வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புக்கு தெரியுமா? தொலைந்து போன ஆடு. நந்தகோபால் இந்த புக் எழுதியிருக்காங்க. இந்த கதையில நஸ்ரீன்னு ஒரு குட்டி பொண்ணு இருக்கா. அவங்களோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லை. அவங்க ஒரு அழகான மலைப்பகுதியில வாழ்றாங்க. ஆடு மேய்க்கிறது தான் அவங்களோட வேலை. பாட்டிக்கு உடம்பு சரியில்லாதனால டாக்டர் மெடிசன் கொடுத்து ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. அப்போ நஸ்ரீன் என்ன பண்றாருன்னா வீட்டு வேலைகளை எல்லாம் பண்ணிட்டு ஆடுகளையும் மேய்ச்சலுக்கு கொண்டு போறா. கூட்டிட்டு போயிட்டு வந்து திரும்ப பட்டியில ஆடுகளை அடைக்கும் போது பாக்குறா, ஒரு ஆடு மிஸ் ஆயிருக்கு. மொத்தம் பதினாலு ஆடுகள் இருக்கணும், பதிமூணு ஆடுகள் தான் இருக்கு. திரும்ப திரும்ப என்றா. நஸ்ரீன் ஒரு குட்டி பொண்ணு, அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஸ்கூல்ல டீச்சர் மூணு மூணு எவ்வளோ கேட்டா ஆறுன்னு சொல்லுவா. அவங்க கேக்குறது பெருக்கல் கணக்குல மூணு மூணு எவ்வளோன்னு கேட்டா ஒன்பது சொல்லணுமா, அவ ஆறுன்னு சொல்லுவா. அப்ப அவளுக்கே ரொம்ப டவுட் வந்துருச்சு, ஒருவேளை நம்ம தவறா என்றோமோ அப்படின்னு. திரும்ப திரும்ப என்றா ஒரு ஆடு குறைவா இருக்கு. பாட்டி தூங்கிட்டு இருக்க பாட்டி எழுந்துட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த ஆட்டை தேடி போறா. அந்த ஆட்டை தேடி போகும்போது அவ என்னென்ன பாக்குறா, அவளுடைய அந்த கணக்கு தனக்கு வராது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அது எப்படி மாறுது அப்படிங்கறத பத்தின ஒரு அழகான கதை தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் தான். நீங்க அவசியம் இந்த புத்தகத்தை வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.